எவன் கையில இருக்கு அவனுடையதுதான். வணங்குதா? உங்க கையில இருந்தா உன்னுடையது. இதுக்கு என்ன ஆதாரம் காட்ட இயலுங்கிற? ஒண்ணும் காட்ட இயலாது. அப்ப இது என்னுடையது உன்னுடையது இந்த ஒரு பொருள்ல சண்டை வரும் பொழுது அப்ப என்ன செய்யணும்னு கேட்டா, யார் கையில வச்சுக்கிறான்னு அவன்கிட்ட சொல்லணும், உன் கையில இப்ப இருக்குது உன்னுடையதுங்கிறீல, அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி உன்னுடையதுன்னு சொல்லணும். சொன்னா அவன் விலகிக்கணும். என்னுடையதுன்னு உரிமை கொண்டாடுறான்ல, அவன் பிரதிவாதி வாதி என்ன செய்யணும், விலகிக்கிறணும். அவன் அல்லாஹ் மேல சத்தியமா என்னுடையதுன்ட்டானா அவனுக்கு கொடுத்துருவான். இப்ப இந்த அல்லாஹ்வுடைய சத்தியத்துக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அவன் ஏன் வாயை மூடிக்கிட்டு போறான் தெரியுமா? நீ அல்லாஹ்வை சாட்சியாக்கி செஞ்சிருக்கிற, அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான், என்னுடையதா இல்லாம இருந்து நான் இதை என்னுடையதுன்னு சொல்லி இருப்பேனேயானால் அதற்கு அல்லாஹ் கொடுக்கிற தண்டனை நான் ஏத்துக்கிற தயார் அர்த்தம். அந்த அர்த்தத்தெல்லாம் சத்தியம் பண்றோம். அப்ப இந்த சத்தியம் இந்த மாதிரி பண்ணுவதா இருந்தால் இது வேற யாரையும் கொண்டு இந்த இடத்துல நிப்பாட்ட இயலுமா? நம்ம என்ன பண்றோம்? வாப்பா மேல சத்தியம் வாங்குறோம். வாப்பாக்கு எப்படி தெரியும் நான் கொடுப்பேனா கொடுக்க மாட்டேன்னு எப்படி தெரியும்? உங்கள்கிட்ட நான் கடன் வாங்கிவிட்டேன், ஒரு மாசத்துல தர்றேங்கிறேன், வாப்பா மேல சத்தியமா நான் தந்துருவேன்னா வாப்பாக்கு தெரியுமா? நான் மனசுல உள்ளது வாப்பா அறிவாரா? உங்க தகப்பனாருக்கு, என் தகப்பனாருக்கு வந்து நான் உளப்பூர்வமா சொல்றேன்னா நடிக்கிறது சொல்றேன்னா என் தகப்பனுக்கு எப்படி தெரியும்? என் தாய்க்கு எப்படி தெரியும்? தாய் மேல் ஆணைங்கிறான், தகப்பன் மேல் ஆணைங்கிறான், Tamil மேல் ஆணைங்கிறான், இனத்தின் மேல் ஆணைங்கிறான். இன்னும் இவங்கள இனமெல்லாம் என்ன பண்ணு என்ன பண்ணுங்கிற இனம் வந்து கண்காணிக்குமா? Tamil வந்து நம்மளை வந்து பார்த்து தண்டிச்சிருமா? Tamil மேல் ஆணையா சொல்கிறேன், நான் சொல்வது உண்மை, இது லட்சம் சொல்லலாமே. என்ன Tamil என்ன செஞ்சிருங்கிற? Tamil ஒரு மொழி, அது என்ன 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 பண்ணி போகுதுங்க? என் தாய் மேல தாய் என்ன பண்ணி போடுவாங்க? போடா கழிச்சு சொல்லுவாங்க, திட்டுவாங்க. அதுக்கு மேல என்ன செய்வாங்க? இந்த தாய் என்னப்ப பண்ணுவாங்க, தகப்பன் என்னப்ப பண்ணுவான்? அப்ப ரப்புல்லா கடவுள் தான் இதுக்கு தகுதியான ஆள். சத்தியம் செய்யறதா இருந்தால் அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரே பேர் என்னதான்? அல்லாஹ் தான் யூஸ் பண்ணணும். ஒரு விவகாரம், பஞ்சாயத்து, கொடுக்கல் வாங்கல், டவுட்டு, பிரச்சனை எல்லாம் வரக்கூடிய நேரத்தில் யார் பேரை இழுக்கணும்னு கேட்டா அல்லாஹ் மேல ஆணைன்னு இழுத்தால் அதுல உலகம் அடங்கி போச்சு. என்ன அடங்கிருச்சு? ரெண்டு பேரும் சேர்ந்து அல்லாஹ்ட்ட ஒப்படைக்கிறோம். ஆனா கணவன் மனைவிக்கு மத்தியில ஒரு பிரச்சனை வரும் பொழுது கூட அதுல அல்லாஹ் மேல சத்தியம் பண்ண சொல்றானா இல்லையா? ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில மனைவியின் மீது ஒருத்தன் பழி சுமத்துறான். சூரத்து நூறுல ஆரம்பத்துல இருந்து அந்த சம்பவம் தான் வரும். கணவன் வந்து என்ன செய்யறான்? மனைவியின் மீது பழி சுமத்துறான். இவன் வந்து தப்பான முறையில போயிட்டான்னு சொல்லி 4 சாட்சி கொண்டு வாடான்னு கேட்கணும். 4 சாட்சி இல்ல. இப்ப என்ன பண்றது? வேற ஒருத்தன் சொன்னா அவனை வந்து அடிக்கலாம், 80 கசேரி கொடுக்கணும். புருஷன்காரன் சொல்லும் பொழுது 80 கசேரி கொடுக்க இயலாது. அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? அதுக்கு அல்லாஹ் கேட்கறது என்ன தெரியுமா? சத்தியம் பண்ணணும். ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணணும். என்ன சத்தியம் பண்ணணும்? அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் சொல்வது உண்மை, என் மனைவி தவறான நடத்தையில உள்ளவள் என்று நான் அல்லாஹ் மேல சத்தியமிட்டு சொல்கிறேன். ஒரு தடவை.
ரெண்டாவது அதையே சொல்லணும் இவன், மூணாவது அதையே சொல்லணும், நாலாவது அதையே சொல்லணும், அஞ்சாவது தடவை சொல்லணும். இந்த சத்தியத்தில் நான் பொய்யனாக இருந்தால் அலல் காதிபீன், பொய் சொல்றவன் மேல அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும் கேட்டுக்கொள்ளணும். 4 தடவை பழிய சுமத்திட்டு 4 சாட்சி கொண்டு வர்றது போல 4 சத்தியம். 4 சாட்சி கொண்டு வரல, நீனே 4 சாட்சி சொல்லு, நீனே சாட்சி சொல்லணும். எப்படி சொல்லணும்? பொய்யா மட்டும் இருந்தா அந்த சாபத்தை ஏத்துக்கிற நான் தயார். 80 கசேடிக்கு பதிலா அவன் கொடுப்பான கசேடி அதை வாங்கிக்கிற நான் தயார்னு சொல்லித்தான் அவன் வந்து கோர்ட்டுல ஜமாத்துல இஸ்லாமிய கவர்மெண்ட் இருக்குமே. ஆனால் ஒரு பெண் மீது கணவன் பழி சுமத்துவதா இருந்தால் இதுக்கு அவன் தயாரா இருந்தா தான் சுமத்தணும் Islam த்துல. எதுக்கு? என் மனைவி நடத்தை கட்டவள் என்று நான் என் கண்ணால் பார்த்தேன், இது அல்லாஹ் மேல ஆணை. இந்த மாதிரி நடத்தை கட்டதை நான் என் கண்ணால் பார்த்தேன், அல்லாஹ் மேல ஆணை. நடத்தை கெட்டு போனதை என் கண்ணால் பார்த்தேன், அல்லாஹ் மேல ஆணை. நடத்தை கெட்டு போனதை என் கண்ணால பார்த்தேன், அல்லாஹ் மேல ஆணை. இதுல நான் பொய்யனாக இருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும், இதுவும் அல்லாஹ் மேல ஆணைன்னு சொல்லணும். 5 சத்தியம் பண்ணணுமா? 5 சத்தியம் பண்ணிட்டானா அவன் 5 சத்தியம் பண்ணணும். ஏன்னா 5 சத்தியம் பண்ண உடனே குரூப் ஆயிருமே. அப்ப தப்பா ஆயிட்டாலும் ஆயிருதுல, தண்டிக்கணும்ல. அப்புறம் தப்பா நடத்தைங்கிற பொறுப்பு ஆயிரும்ல. அவளுக்கு அதே மாதிரி சான்ஸ். அவ என்ன செய்யணும்? அல்லாஹ் மேல ஆணையாக நான் நடத்த கட்டு போகவில்லை, பொய் சொல்றாங்க. அல்லாஹ் மேல ஆணையாக நான் அப்படி செய்யல, இவன் பொய் சொல்றான். அல்லாஹ் மேல ஆணையாக நான் அப்படி செய்யல என்றால் தான் பொய் சொல்றாரு. அல்லாஹ் மேல ஆணை அப்படி 4 பேரை சொல்லிவிட்டு 5வது அந்த பொம்பளையும் சொல்லணும், நான் சொல்வதில் பொய் சொல்பவளாக நான் இருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் அப்படின்னு கேட்டுருணும். பள்ளிவாசல்ல வச்சு இது மாதிரி நடந்திருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. ஒரே ஒரு கேஸ் தான் நடந்திருக்கு. இதுதான் பயங்கரமான விஷயம். ஏன்னா யாராவது ஒரு ஆள் தான் உண்மையாளர் இருக்க முடியும், அடுத்த ஆள் பயந்து மாட்டேன்றுவாங்க. உண்மையாளர் தான் இது தயாரா இருப்பானே தவிர பொய் சொல்ற ஆளுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, தயாரா இருக்கவே மாட்டாங்க, ஓடி போயிருவாங்க. அப்படி சொல்லிவிட்டார்களே ஆனால் அந்த வினாடியே அவங்களுடைய உறவு முறிந்துவிடும். அந்த ஜென்மத்தோ தலாக்கு கிடையாது, ஹுலா கிடையாது, வேற விதமான டைவர்ஸ் கிடையாது. அல்லாவே செய்யற டைவர்ஸ் இது. ஒரு காலத்துல சேரவும் இயலாது. கியாம நாள் வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் சேரவே கூடாது. அதோட முடிஞ்சதுதான். அந்த மாதிரி பிரிந்து விட வேண்டும் அந்த சட்டம். அது எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, சத்தியம் என்பது அவ்வளவு பயங்கரமான மேட்ரு. இதுக்கு சாட்சியா இருக்கிறதா இருந்தால் அல்லாஹ்வைத்தான். நீ வேற ஆளை சாட்சின்னு சொன்னா அவனை அல்லாஹ்வாக்கிட்டீங்கன்னு அர்த்தம். வேற யாரையாச்சும் கூப்பிட்டு நான் Quran மேல சத்தியங்கிறானுங்க. நம்ம ஆள் என்ன பண்றான, Quran நம்மளை பார்க்குமா, நம்ம சொல்ற கேட்குமா, நம்மளை தண்டிக்குமா? அல்லாஹ் காபாவின் மேல் சத்தியம் என்ற சொல்ல கண்டிக்கிறாங்களே. அந்த Hadhees எல்லாம் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன்கான ஹாலிஃபன் ஃபல்யஹ்லிஃப் பில்லாஹ், யாராவது ஒருத்தன் சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் பெயரை மட்டும் சொல்லி சத்தியம் செய்யட்டும், அவில் யஸ்முத், இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு இருக்கட்டும். புகாரியில 2679. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஹலஃப ஃபகால ஃபீ ஹலஃபிஹி வல்லாத்தி வல் உஸ்ஸா. சத்தியம் செய்யும் போது பழக்க தோஷத்துல லாத்து உஸ்ஸான்னு பல தெய்வங்களை வணங்கிட்டு இருந்தாங்க, சிலைகளை. அந்த லாத்து மேல ஆணை, உஸ்ஸா மேல ஆணை என்று வாய் தவறி எவனாவது சொல்லிவிட்டானே ஆனால் பழக்க தோஷத்துல ஃபல்யகுல் லா இலாஹ இல்லல்லாஹ், உடனே லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிடணும். கலிமா சொல்லி Islam த்துல சேரணும். வெளியேற்றுமா இது? நாகூர் ஆண்டவர் மேல ஆணைன்ட்டான் வாய் தவறி பழைய பழக்கத்துல. மனிதன் ஆண்டவர் மேல ஆணை, வாப்பா மேல ஆணை, அம்மா மேல ஆணைன்ட்டான், சத்தியம் தான். இதுக்கு பரிகாரம் உடனே செய்யணும், லா இலாஹ இல்லல்லாஹ். வணக்கத்திற்கு நான் தப்பு செஞ்சுட்டேன், அவன் அம்மா அல்லா வாக்கிவிட்டேன், வாப்பா அல்லா வாக்கிவிட்டேன், அதனால உடனே ஃபல்யகுல் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி Islam த்துல மறுபடியும் அவன் சேர்ந்துக்கிட்டும்ங்கிறாங்க. புகாரில் 4860, 6107, 6301, 6650 ஆகிய எண்களை கொண்ட Hadhees ஆக இது இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தஹலிஃபு பி ஆபாயிக்கும், உங்களுடைய தந்தைமார்கள் பெயரை சொல்லி சத்தியம் செய்யாதீர்கள், வாப்பா மேல சத்தியம், அத்தா மேல சத்தியம் செய்யாதீங்க, செய்யாதீர்கள் என்றும் தடுத்தார்கள் என்று புகாரியில 3836, 6108, 6646, 7401 ஆகிய Hadhees கள்ல இதை பார்க்கலாம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, சஹாபாக்கள்லாம் உல் காபா, காபா மேல ஆணை என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டவன்னு சொன்னாங்க. அமரஹும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிறகு மக்களுக்கு ரசூலுல்லாஹ் கட்டளையிட்டார்கள், இதா அராது அன் யஹ்லிஃபு, சத்தியம் செய்ய நீங்கள் நினைத்தால் அன் யகூலு ரப்பில் காபா, காபாவுடைய இறைவன் மேல ஆணை என்று சொல்லு. காபாவை மேல ஆணைன்னு சொல்லக்கூடாது. காபாவுக்கு சொந்தக்காரன் இருக்கான் அல்லாஹ், அவன் மீது ஆணை என்று தான் சொல்லணும். Quran மீது ஆணை என்று சொல்லக்கூடாது. Quran உக்கு சொந்தக்காரன் மீது ஆணை, Quran ஐ இறக்கியவன் மீது ஆணை. உன் முனசிகள் Quran Tamil ல வேணாலும் சொல்லிட்டு போ, Quran மேல ஆணைங்கிறது மேல என்ன சொல்லணும்? Quran ஐ தந்தானே அவன் மேல் ஆணை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க, என்னுடைய உயிர் யார் கைவசம் இருக்கிறதோ அவன் மேல் ஆணை, கல்புகளை எல்லாம் யார் புரட்டக்கூடியவனா இருக்கிறான் அவன் மேல் ஆணை அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. புகாரியில 6000 அது காபாவின் மீது ஆணை என்று சொல்லக்கூடாதுங்கிற Hadhees 3713 நசை. காபாவின் மீது சத்தியம் செய்யக்கூடாதுங்கிறது நசையில 3713. இது மாதிரி இருக்குது. இதெல்லாம் விட கடுமையான மேட்டர் என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஹலஃப பி கைரில்லாஹி ஃபகத் கஃபர அவ் அஷ்ரக. அல்லாஹ்வை தவிர யார் பேரையாவது யூஸ் பண்ணி சத்தியம் பண்ணுனா அவன் நிராகரித்து விட்டான், காஃபிராய், முஸ்லிம் இல்லை, அல்ல அல்லாஹ்வுக்கு இணை கற்பிச்சுட்டான். கடும் வார்த்தை பாருங்க. அப்ப உண்மையே வணங்குறோம்னு சொல்றான் பொய். நீ வந்து வாப்பா வணங்குற, என் வாப்பாவின் மீது ஆணைன்னு சொன்னா வாப்பா வணங்குற, Tamil இன் மீது ஆணை என்று சொன்னா Tamil ஐ வணங்குற, இனத்தின் மீது ஆணை என்று சொன்னா இனத்தை வணங்குற. அந்த இடத்துல அவனை மட்டும் தான் நிப்பாட்டணும். அவன் தான் எல்லாத்தையும் கண்காணிச்சிட்டு இருக்கிறான். அந்த ஸ்டேஜை கொண்டு யாருக்கும் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி நபிகள் அல்லாஹ் ரபுல் ஆலமீனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையா கண்டிக்கிறாங்க.
அல்லாஹ்வை தவிர மற்றவர்களுக்கு மீது சத்தியம் செய்கிறது குஃப்ரு அல்லது ஷிர்கு என்ற இந்த Hadhees வந்து திர்மிதியில 1455, அபூதாவுதுல 3829 ஆகிய எண்களை கொண்ட Hadhees இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இந்த ரெண்டு மேட்டுகளையும், அறுத்து பலியிடுதல் விஷயத்தையும், அறுக்க உயிரினங்களை அறுக்கிறது இருக்கு இல்லையா, அந்த விஷயத்திலையும் சத்தியம் செய்யற விஷயத்திலையும் அது ஒரு இபாதத்து என்று விளங்கி அது ரெண்டையும் அல்லாஹ்வுக்கு நம்ம செய்வோம் உறுதிமொழி. ஈயாக்க நஅபுதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, இறைவா உன் பெயரை சொல்லி அறுப்போம், உனக்காகவே அறுப்போம் அர்த்தம். ஈயாக்க நஅபுதுக்கு என்ன அர்த்தம்னா, இறைவா உன் பெயரை கொண்டே சத்தியம் செய்வோம், வேற எவன் பெயரை கொண்டு சத்தியம் செய்ய மாட்டோம்னு அர்த்தம். உன்னையே வணங்குகிறோம்னு ஒரு பொதுவான வார்த்தை. என்னென்ன வணக்கம் வருதோ எல்லாரும் சேர்ந்துக்கிறோம். உன்னையே வணங்குகிறோம்னா உன்னிடத்தில் தான் துவா செய்வோம்னு அர்த்தம். உன்னையே வணங்குகிறோம்னா உனக்கு செய்யற நன்றி உனக்கு மட்டும்தான் செய்வோம் அப்படின்னு அர்த்தம். உன்னையே வணங்குகிறோம்னு சொன்னா உனக்கு நேர்ச்சியை வந்து உனக்கு மட்டும் தான் நிறைவேற்றுவோம் அப்படின்னு அர்த்தம். இப்படியே இன்னும் சில வணக்கங்கள் இருக்கிறது, வணக்கம் என்று தெரியாத வணக்கங்கள்.